வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் நாலாம் இடத்துக்காரரான சிம்ம ராசிக்காரரான சூரிய பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்துக்குள்ளே போகிறார். இந்த சூரியன் நாலாம் இடத்துக்காரர் ஏகப்பட்ட விரோதங்களை ஏற்படுத்துவார் இல்லையா? உங்களுக்கே தெரியும், நிறைய விஷயத்தில் தேவையில்லாத வார்த்தைகள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் கொண்டு வந்து விட்டுருக்கார். அப்படிப்பட்டவர் ஏழாம் இடத்துக்கு வரார். தொடர்ந்து பல விதமான அலைச்சல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலிலே இங்கே அங்கேயும் ஓடுறேன் சார், ரொம்ப ஓட்டமும் நடையுமா இருக்குது, என்னால் முடியலை சார் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் வரும். அதனால் கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு போகிறது நல்லது. ஒரே ரன் அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் எல்லாம் ரிலாக்ஸாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட முடியும். அப்படி இல்லை எல்லாம் ஒரு ஸ்ட்ரோக்கில் நான் முடிக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கான ஸ்ட்ரெயின் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும் அப்படிங்கிற வார்னிங்கை நீங்கள் நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்க. சூரியனுடைய தன்மையினாலே எந்த காரியமும் வெற்றியாக தான் அமைய போகிறது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதனால் தைரியமாக பல காரியங்கள் முடித்து கொடுவீர்கள் அப்படிங்கிறதும் தெரிகிறது. அதனால் இதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு நல்ல நிகழ்வுகள்லாம் இந்த மாதத்தில் நடக்கணும்னா ஐயப்ப தேவனை மணிகண்டனாக பார்த்து நம்ம வந்து அவர் ஒர்ஷிப் பண்ணுவோம் ஒர்ஷிப் பண்ணுவோம். நூற்றி எட்டு சரணகோஷமே நமக்கு போதும். கார்த்திகை மாதத்தில் அதே பலனாக மாறிவிடும். அதனால் ஐயப்பனை விடாமல் ஸ்லோகம் சொல்லி அவருடைய சரணை அடையும் போது எல்லாம் வல்ல ஐயப்பனால் இந்த கார்த்திகை மாதத்தை நீங்கள் எளிதாக கலந்து விட முடியும். வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.